இப்போ நம்ம பார்க்குற HELPER ஜாப்ஸில் முதல் நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஸ்க்ரீனில் வருது பாருங்கள், அயடின் டிஜிட்டல் ஃப்ளெக்ஸோ பிளேட்ஸ். இது HELPER பங்களா ஸ்டாப்லுக்கு இந்த நிறுவனம் 18,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த ஏரியாவில் இருந்தாலும் உங்களுக்கு தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்குது. இந்த வேலை வாய்ப்பை பற்றி நம்ம ஒரு டீட்டெயிலாக சொல்லணும்னா, இது பிரிண்டிங் கெமிக்கலை கையில் கலக்கிற மாதிரியான வேலைவாய்ப்பு. அதுக்கு க்ளவுஸு அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஃப்ரெஷர் ஓகே, ரூம் ஃபுட்டு சம்பளம் கொடுப்பாங்க. வார சம்பளம் 4000லேருந்து 5000 வரைக்கும் கொடுப்பாங்க. சம்பளம் 12,000லேருந்து 16,000 ரூபா வரைக்கும் வாரத்துக்கு சம்பளமாகவே வந்துடும். அது போக உங்களுக்கு 3 நாள் வேறு இருக்குது இல்லைங்களா? அப்போது 28 நாளைக்கே உங்களுக்கு 12,000லேருந்து 14,000 சம்பளம் தர்றாங்க. அப்போ மாத சம்பளம் போது ஒரு 16,000 ரூபா வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அயடின் டிஜிட்டல் ஃப்ளெக்ஸோ பிளேட்ஸ் தங்குற இடத்தோட HELPER வேலைவாய்ப்பு பங்களா ஸ்டாப்பில். அடுத்த வேலைவாய்ப்பு என்ன? Gold king petrol bunk. இந்த பங்க்கில் என்ன வேலை? HELPER வேலை. உஷா தேட்டர்கிட்ட தங்குற இடத்தோட 10,000லேருந்து 14,000 சம்பளம். இந்த வேலை வாய்ப்புக்கு பார்த்தீங்கன்னா petrol bunk pump operator work. ஃபீமேலாக இருந்தால் பெட்டர்னு சொல்கிறாங்க. அந்த ஏரியாவில் ஃபீமேல் இருந்தீங்கனாலும் வரலாம், இல்லை தங்குற இடத்தோடு இருக்கிற மேல் கேண்டிடேட்டு வரலாம். கேஷ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி, பில்லிங் போடுற மாதிரி, ஃப்ரெஷர் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பெட்ரோல் பங்க்கில் போகணும்னு நினச்சிட்டு நிறைய பேர் இருப்பீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு பாருங்கள். ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் எங்கே எங்கே தேடினாலும் கிடைக்காத வேலை வாய்ப்பில் ஜிவிஎஸில் கிடைக்கும். நிறைய பேர் நினச்சிருப்பீங்க பெட்ரோல் பங்க்கில் ஏதாச்சும் வேலை கிடைச்சா பரவாயில்ல, நம்ம போய் கேட்டு பார்த்தாலும் அந்த நீங்கள் கேட்குற பெட்ரோல் பங்க்கில் இருக்காது. ஏன்னா பெட்ரோல் பங்க்குன்னு எடுத்தாலே திருப்பூர்லேயே 100லேருந்து 200 பங்கு இருக்குது. எந்த பங்க்கில் வேலை தேவை இருக்குது எப்படி தெரியும் உங்களுக்கு? பார்த்தீங்களா ஜிவிஎஸ் எவ்வளோ பெரிய சப்போர்ட்டு. அடுத்த வேலை வாய்ப்பு என்ன? ஸ்டார் ஃபேஷன். இங்கே HELPER இஎஸ்ஐ கிட்ட கொங்கு மைண்டர் ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட 10,000லேருந்து 14,000 சம்பளம். இந்த வேலைவாய்ப்பை பற்றி சொல்லணும் அப்படின்னா பீஸை கவுண்ட் பண்ணுற மாதிரி, பேக் பண்ணுற மாதிரி, கார்மெண்ட்ஸில் ட்ரிம் பண்ணுற மாதிரி, அதாவது டிஷர்ட்லலாம் வந்து பிசிறு வெட்டுறது, ஃபைனல் செக் பண்ணுறது, ஃபீமேல் தான் வேணும்னு கேட்குறாங்க 30 வயசுக்குள்ளே. அப்போ கொங்கு மைன் ரோட்டில் தங்குற இடத்தோட ஃபீமேலுக்கு ஸ்டார் ஃபேஷனில் HELPER வேலை வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ரைட். இப்போ ஒரு லைவில் ஒரு காலர் வராங்க, அந்த காலரும் பார்ப்போம். இடையில இடையில நம்ம காலர் வந்தாலும் பார்த்துக்கலாம். 9715555128 இதான் லைவ் நம்பர். அடுத்த வேலை வாய்ப்பு பாருங்க, விடி நிட்வேர் சந்திராபுரத்தில் HELPER. இது தங்குற இடம் இல்லை, Checking material, lay off, final checking, கைமடி, இந்த மாதிரி வேலை பெண்களுக்கு தான் கேட்குறாங்க. இதில் தங்குற இடம் இல்லை, ஆனால் சம்பளம் 14,000 18,000 சம்பளம் தருவாங்க. தாராபுரம் ரோடு ஏரியாவில் இருக்கிற ஹெல்ப்பருக்கு இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகும். அடுத்த வேலை வாய்ப்பு என்ன? KGN cotton mills. இதுவும் ஹெல்ப்பர் தான். இதுவும் தங்குற இடம் இல்லை. கொடுவாய் ஏரியாவில் ஸ்பின்னிங் மில் சூப்பர்வைசர் மாதிரி ஹிந்தி பர்சனாக இருந்தால் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய ஹிந்தி பர்சன்ஸ் நம்மகிட்ட வேலை தேடிட்டு இருக்கீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு கொடுவாயில், தாராபுரம் ரோடு கொடுவாய். சம்பளம் 14,000 18,000. அடுத்து பாருங்கள், ஜிபி எக்ஸ்போர்ட். இங்கே ஹெல்ப்பர் சிக்கனா காலேஜ் கிட்ட தங்குற இடத்தோட சம்பளம் 12,000லேருந்து 16,000 சம்பளம். ஓகேங்களா? அடுத்த நிறுவனம் பாருங்கள், ஹோட்டல் அன்பகம் ரெசிடென்சி. இங்கே என்ன மாதிரியான வேலை? வெயிட்ரு, சப்ளையரு, ரெஸ்டாரண்ட்டில் ஆர்டர் எடுக்கிற மாதிரி, டெலிவரி கொடுக்குற மாதிரி. சம்பளம் 17,000 ரூபா வரைக்கும். ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட. இது ஒரு 3 ஸ்டார் ஹோட்டல். இந்த ஹோட்டலில் ஹெல்ப்பர் ஒர்க்கு, சப்ளையரு, வெயிட்ரு, இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்டில் ஆர்டர் எடுக்கிற மாதிரி, இந்த மாதிரி வேலை வாய்ப்பு ஹெல்ப்பருக்கு. அடுத்த வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராம் காடா சென்டர். இங்கே ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு. மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாப்பு, தங்குற இடத்தோட, PN road. சம்பளம் பார்த்தீங்கன்னா 12,000லேருந்து 18,000 வரைக்கும் கொடுப்பாங்க. வேலை வாய்ப்பு என்ன? கடையில் சாம்பிள் எடுத்து காட்டுற மாதிரி, மெட்டீரியல் காட்டுற மாதிரி. இது வந்து ஒரு ஃபேப்ரிக் குடோன். 9:30லேருந்து 8:30 மணி வரைக்கும் வேலை. ரூம் ஃபுட்டு, சாப்பாடு நீங்களே செஞ்சுக்கிற மாதிரி. உங்களுக்கு மெட்டீரியல்லாம் கொடுத்துருவாங்க, கேஸ் கொடுத்துருவாங்க, நீங்கள் செஞ்சுக்கலாம். 10th படிச்சிருந்தா ஓகேன்னு சொல்கிறாங்க. ராம் காடா சென்டர் ஹெல்ப்பர் தங்குற இடத்தோட சம்பளம் 18,000 வரைக்கும் கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்த வேலை வாய்ப்பு ஹெல்ப்பரில் என்ன? ரியல் பேக்கேஜர்ஸ், வஞ்சிபாளையத்தில் ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு, காலேஜ் ரோடு, 12,500 ரூபா சம்பளம். இந்த வேலை வாய்ப்பு பற்றி சொல்லணும்னா printing machine operator, ink transfer பண்ணுற மாதிரி, கார்மெண்ட் லே ஆஃப்லாம் பிரிண்டிங் மெட்டீரியலாக பண்ணுற மாதிரி, மெட்டீரியலை லோடிங் அன்லோடிங் பண்ணுற மாதிரி, இதுவும் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்குது. ரியல் பேக்கேஜர்ஸ். இந்த மாதிரி எக்கச்சக்கமான HELPER வேலை வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி வேலைவாய்ப்பு தேவைப்பட்டால் நீங்கள் ஜிவிஎஸோட நம்பருக்கு கூப்பிடலாம். 9715555128. இப்போ லைவு கூப்பிட்றது. இல்லை நீங்கள் வேலைவாய்ப்பு தேடுறீங்க, ஜென்ரலாகவே ஜிவிஎஸோட கால் சென்டர் நம்பர் வேணும் அப்படின்னா 9629222277. ரைட். அடுத்த செக்மெண்ட்டான அடுத்த